தமிழக அரசு வந்து எவ்வளோ தான் வந்து தனிப்படை அமைத்து வந்து கள்ளச்சாராயத்தை வந்து ஒழிக்க வேண்டும் நினச்சா கூட அது முடியாது. அது ஏன் சொல்கிறேன்னா வந்து பல டீமுங்கள் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. தமிழக அரசில் வந்து பல்வேறு தனிப்படைகள் வந்து காவல்துறைகள் வந்து மிக சிறப்பாக வந்து செயல்பட்டு கள்ளச்சாராயம் மட்டும் கிடையாது, ரவுடிஸும் முத கொண்டு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி நடவடிக்கை எடுத்துன்னு வராங்க சிறப்பான முறையில். இந்த நேரத்தில் வந்து புதுச்சேரி எல்லை பாகூர் பகுதியிலேருந்து கள்ளச்சாராயம் வந்து தமிழக பகுதிக்கு வந்து சப்ளை ஆகுது. ஏன்னா தமிழக மக்கள் வந்து கடலூர் மாவட்டத்தில் உள் கடலூர் மாவட்டத்தில் உள்ளவர்கள் வந்து பாகூர் குருவிநத்தத்தில் வந்து கள்ளச்சாராயத்தை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இதை வந்து புதுச்சேரியை சேர்ந்த பாகூர் காவல் நிலையத்தில் எஸ்ஐ நந்தகுமார் அவருடைய தலைமையில் தான் வந்து விற்பனை ஆகுது. அந்த சைடில் விசாரிச்சதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த எஸ்ஐ நந்தகுமார் கடை தான் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, மாதம் ஒரு கடைக்கு வந்து மாதம் முப்பதாயிரரூபா மாமூல் போகுதுன்றாங்க. இது எப்படின்னு சரியாக புரிஞ்சிக்க தெரில. ஏன்னா வந்து ரெண்டு மூணு கடைங்க இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம், அழகாக பார்க்கலாம். அதேமாரி வந்து பாகூர் லிமிட் இல்லாமல் மற்ற பாண்டிச்சேரி லிமிட்லேயே பாகூர் லிமிட் இல்லாமல் வேறு லிமிட்டு காவல் நிலையத்தில் சில புகார்கள், சில கஞ்சா குற்றவாளிகளை வந்து பிடிப்பட்டால் வந்து கஞ்சா சப்ளை வந்து பாகூர் லிமிட்லேருந்து ஆயிருக்கும். சில கிரைம் டீமுங்க வந்து அவங்கள வந்து பாகூர் லிமிட்டில் வந்து பிடிக்க செல்லும் போது எந்த ஒரு காவலர் இருந்தாலும் சரி புதுச்சேரியில் அந்த லிமிட்டில் அந்த ஆய்வாளருக்கு ஒரு தகவல் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும் ஒரு இதில் வந்து அவங்களுக்கு தகவல் கொடுத்து இது மாதிரி வந்து இந்த லிமிட்டில் வந்து இது மாதிரி சப்ளை பண்ணிக்கிறாங்க, நாங்கள் அவரை கைது செய்ய போகிறோன்னுவாங்க. அப்படி வந்து பேசும்போது கிரைம் டீமுங்க வந்து இது என்னோடய லிமிட்டில் வந்து நீங்கள் வந்து பிடிக்கக்கூடாது, இது என்னுடைய கௌரவ பிரச்சனை, எனக்கு அசிங்கமாயிரம்ன்ட்டு அவங்கள டைவெர்ட் பண்ணி அவங்கள யாருன்ட்டு அவங்ககிட்ட விசாரித்து அவங்கக்கிட்ட மாமூல் வாங்கிக்கின்னு இதே ஒரு ஒரு தொழிலாக பயன்படுத்தினுக்கிறாரு. இதே மாதிரி எஸ்ஏ வந்து நம்ம பாண்டிச்சேரிக்கு தேவையா? நம்ம புதுவை மாநிலத்தை மட்டும் சீரழிக்கிறது இல்லாமல் தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் சீரழிக்கிறதுக்கு இவர் ஒரு முக்கிய ஒரு காரணமாகிறாரு. எஸ் எஸ்ஏ நந்தகுமார் செய்யும் காரியங்கள் வந்து புதுச்சேரியில் பல நேர்மையான காவலர்கள் மனநிலை வந்து பாதிக்கப்படுகிறது. நம்ம குற்றவாளிகளை பிடிக்க முடியலையே, குற்றங்களை ஒழிக்க முடியலையே என்று ஒரு மனநிலையில் வந்து பல்வேறு காவலர்கள் வந்து மிகவும் மன உடைச்சலையும் அதிகமாக இருக்கிறார்கள். அதில் புதுவை அரசு நேர்மையான அதிகாரிகளுக்கு நல்ல ஒரு தீர்வும் மக்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பும் கொடுக்கறதுக்கு வழிவகுக்க வேண்டும். தமிழக அரசு கவனத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன், புதுவை அரசு கவனத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து எஸ்ஏ நந்தகுமார் அவர் நம்பரை வந்து ட்ராக் பண்ணி போதை சம்மந்தப்பட்டு சப்ளை பண்ணுறவங்க யார் யாருன்ட்டு அவரை ட்ராக் பண்ணால் கண்டிப்பாக வந்து அனைவரையும் வந்து பிடிபடுவார்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஒண்டி ஒண்டியே தேடி தேடி ஒரு பத்து குற்றவாளியை தேடி பிடிக்கிறதோட ஒரே நம்பரை பிடிச்சாலே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அனைத்து குற்றத்தையும் தடுத்துடலாம். புதுச்சேரி எல்லை, தமிழகத்துக்கும் புதுச்சேரிக்கும் எல்லை பகுதியில் பாகூர் பகுதியில் வந்து பல்வேறு போதை சம்பந்தப்பட்ட பொருள் வந்து தமிழக பகுதிக்கு சப்ளை அதிகமாக இருக்குது. தயவு செய்து தமிழக அரசுக்கு கவனத்துக்கு முக்கியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வந்து கள்ளசாராயமாகத்தான் தெரியும். ஆனால் நாளை வந்து ஒரு அந்த இடத்துல வந்து ஐம்பது பேர் நூறு பேர் இறந்துட்ட பிறகு அது விசேஷ சாராயம் என்று தான் பேசக்கூடிய ஒரு விஷயமா வரும். இப்போதைக்கு சூழ்நிலை வந்து கள்ளச்சாராயம் என்று சொல்றது சாதாரணமாக தெரியும் புதுவை அரசுக்கு. ஆனால் நாளைக்கு உயிரிழப்புகளை அதிகரிக்க விஷசாராயம் என்ற பேச்சு அதிகரிக்கும். ஏன்னா போதை பத்தவில்லை என்று போதையை அதிகரிப்பதற்காக எப்போது வேணாலும் போதையை கூடுதல் போதையை வந்து அதிகரிக்கிறதுக்கு சூழ்நிலை வரும். அதனால் அந்த டைமில் உயிரிழப்புகள் அதிகமாக நடக்கும். அதனால் தயவு செய்து புதுவை அரசுக்கும் தமிழக அரசு கவனத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் அனைவரும் பாதுகாப்புமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மா PUDUVAIBASKARAN டிடிஎம்எஸ் மூலியமாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கடை
என்ன சொல்றது?
இது நேரம்
வேற.
ஒரே டிஸ்பியூட் தான் இது என்ன இருக்குது இது?
ஐ ரெண்டு இலை என்ன என்ன வாழை போட்டு சோறு போடுறது.
ரெண்டு பாக்கெட் தாங்க.
மூணு அது வேற அங்கே போனேன்.
சுண்டல் இருக்குதுங்களா?
சுண்டெல்லாம் ஆயிடுச்சு, நான் முட்டை மட்டும் தானே இருக்கு.
முட்டை முட்டை மட்டும்தாங்க இருக்குதுங்களா?
ஐ எப்பரா உன்னை அங்கேயே போக சொன்ன உன் வீட்டில் மரம் இல்லை, அதெல்லாம்
என்ன முட்டை? அவிச்ச முட்டையா?
ஆமாம்.
உன் வீட்டில் போய் அரிசி வந்து
நாய்கிட்ட போய் சண்டை வாங்கிட்டு வர.
இது கூகுள் பே இருக்குதுங்களா?
ஆ அதெல்லாம் இங்கே கிடையாதுண்ணா.
ஐயோ,
இது கிழக்கடங்க.
கிளை கிடையாது.
இல்லை தானே,
கூகுள் பே கிடையாதா?
ஆஹா அதெல்லாம் எதுவும் கிடையாது.
மூணு ரெண்டே பேர் தான், மூணே பேர் தான். யாரோ தேவையில்ல, இருந்தால் மீதி அங்கே வச்சு உள்ள வச்சு வேணா
ஐயா, வேறு யாராவது உங்ககிட்ட இருந்தால் கூட கொடுங்க.
இங்கே யார்கிட்டையுமே கிடையாதுண்ணா.
கடையில் ஏதாவது துட்டு வாங்கிட்டு வந்தால் தான் உண்டு.
இந்த வரேன் இருங்க, வந்து வந்து ஆள் வராங்க.
ஆ அதை வராரு வராரு.
ஆள் வந்து ஆள் வந்தாரு, ஆள் வந்து.
ஆ அனுப்பு அந்த நம்பருக்கு, அவன் நம்பருக்கு அனுப்பு.
மணி தானே? ஐ மணி தானே?
ஆ மணிதான் மணிதான் சொல்லு.
ஆ ஆ அவன்கிட்ட இருக்கும்.
இங்கே சரக்கு எங்கே கிடைக்கும்?
ஆனந்த் சிஸ்டம் சார்.
ஒயிட் அது ஒயிட்டு தான் கிடைக்கும்.
ஆ, ஒயிட்னா சாராயம் இருக்குதா? சைடிஸ்ண்ணா
முட்டை இருக்கு.
முட்டை தானே வச்சுன்னு வேறு எதுவும் இல்லையா?
முட்டை தான் இருக்கு.
சரி, ரெண்டு பாக்கெட்டு மட்டும் கொடுங்க. ஐயோ, ஜிபே வச்சுக்கிறீங்களா? எவ்வளோ?
அறுபது ரூபா.
கரெக்டாக இருக்குது. ஒரு ஜிபேயில் அனுப்பிட்டாங்களா? இல்லை என் நம்பருக்கு தேவைப்படுது.
அண்ணா
நம்பர் சொல்லுங்கள்.
Eight zero nine eight
Eight zero
nine eight
number சொல்லுங்கள்.
eight zero nine eight
Eight zero
nine eight triple five seven two seven
nine eight
eight zero nine eight triple five seven two seven five seven two seven
triple five seven
ஆ, எங்கே போய்க்கிறாரு அவரு? எனக்கு ஒரு கட்டி வாங்க சொல்லலாம்.
two seven.
seven two seven.
Phone என்றா அவன் நம்பருக்கு ஃபோன்.
ஐயோ, என்ன அரிக்குது?
என்ன பிரேமுங்களா?